ஓம் நமச்சிவாய. அஸ்ட்ராலஜி சேனல் சார்பாக உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு ஜாதகத்தில் வந்து கிரகங்களுடைய உச்சத்தன்மை நீச்சத்தன்மையை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ கிரகத்தில் வந்து சில கிரகங்கள் உச்சமடையுது அப்படின்னா அது இருக்கிறதுல வலுவாகுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். சில கிரகங்கள் வந்து வலுவிழந்து போகிறத வந்து நம்ம நீச்சத்தன்மை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து உச்சம் அப்படின்னா அதனுடைய பலத்துக்கு இதுக்கு மேலே பலம் இல்லை, அந்த அளவுக்கு பலம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீச்சம்னா ரொம்ப மோசமாக போச்சு, அதனுடைய தரம் வந்து கெட்டு போச்சுன்னு அர்த்தம். சரி, இப்போ வந்து இந்த உச்சம் நீச்சம்ங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் கண்டுபிடிப்போம். என்ன இதை வந்து சாதாரண நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை வச்சு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. இப்போ நாம் வந்து வீடு கட்ட போகிறோம். அப்போ காங்கிரீட் போட போகிறோம். அப்போ மணல் தனியாக இருக்குது, சரளக்கல் வந்து தனியாக இருக்குது, சிமெண்ட் தனியாக இருக்குது. இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து போடும்போது அது வந்து ஒரு நமக்கு வந்து எந்த விதத்தில் வேணாலும் நம்ம வந்து அதை வந்து மாற்றிக்கலாம், போட்டுக்கலாம். ஆனால் போட்ட ஒரு மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரத்தில் என்ன ஆகும், அது அப்படியே இறுகிக்கிட்டே போகும். மறுநாள் அது வந்து உங்களுக்கு வந்து பாறாங்கல் மாதிரி வந்து இறுகிடும். அதாவது நம்மளால் வந்து அதை உடைக்கத்தே முடியுமே தவிர அதை வந்து நம்ம நினைச்ச மாதிரி எதுவுமே வந்து மாற்ற முடியாது. அப்படின்னா அந்த அந்த முதல் நாள் வந்து இலகணத்தன்மையில் இருந்த அந்த மணலும் சிமெண்ட்டும் மண்ணும் மறுநாள் வந்து கல் மாதிரி பாறாங்கல் மாதிரி இறுகி போகிறத தான் வந்து நம்ம உச்சம். அதாவது ஒரு கிரகத்துடைய பலன் வந்து உச்சம் அடைகிறதுங்கிறது இதுக்கு மேலே அது வந்து வலிமை அடைகிறதுக்கு வழி இல்லை, முழுமையான வலிமை அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். சரி, நீச்சம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு போய் மார்க்கெட்டில் போய் வாழைப்பழம் வாங்கிட்டு வரோம். பச்சை வாழைப்பழம், அது இன்னும் வந்து கனியலை. அப்போ நம்ம வாங்கிட்ட அன்னைக்கு அது பச்சையாக இருக்குது, மறுநாள் லேசாக மஞ்சளாக இருக்குது. அன்னைக்கு நம்ம அதை வந்து சாப்பிடணும்னா சாப்பிடலாம், லேசாக வந்து அது வந்து இனிக்காது, ஒரு விதத்தில் வந்து தோற்கும். இதைத்தான் நம்ம வந்து தோற்பு காய் மாதிரி வந்து இருக்கும். மூணாவது நாள் வந்து ஓரளவுக்கு நல்லா மஞ்சளாக இருக்கும், சாப்பிடலாம். நாலாவது நாள் நல்லாவே கனிஞ்சி நல்லாவே இனிப்பாக இருக்கும். அஞ்சாவது நாள் வந்து லேசாக அதனுடைய தோல் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பு கருப்பு புள்ளியாக வந்து தோன்றும். அப்போ அன்னைக்கு நம்ம வந்து சாப்பிடலாம். ஆறாவது நாள் அதுக்கு அடுத்த நாள் வரும்போது அந்த கருப்பு வந்து படர்ந்துக்கிட்டே வரும், உள்ளுக்குள்ள பழம் வந்து இலகனதாக மாறிக்கிட்டே வரும். ஸோ ஏழாவது நாள், எட்டாவது நாள், ஒன்பதாவது நாள் இப்படி நாள் போகும்போது ஒரு காலகட்டத்தில் வாழைப்பழத்தை மேலெல்லாம் தோலெல்லாம் கருத்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பழமெல்லாம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அழுகுன மாதிரி ஒரு தன்மை போகும். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம அதை உபயோகிக்க முடியாமல் தூக்கி எறியக்கூடிய நிலைமையை வந்து உருவாக்கும். அப்போ இதை வந்து நம்ம நீச்சத்துக்கு வந்து சொல்லலாம்.
அப்போ உச்சம்னா அதனுடைய பலம் வந்து நாளுக்கு நாள் வலுவாகிட்டே போகுதுன்னு அர்த்தம். நீச்சம்னா அதனுடைய பலம் வந்து நாளுக்கு நாள் வலுவிழந்துக்கிட்டே போகுதுன்னு அர்த்தம். ஸோ இங்கே ஜாதகத்தில் வந்து ஒரு கிரகம் வந்து உச்சம் அடையுது அப்படின்னா அந்த அந்த கிரகத்துடைய வலிமை வந்து உங்களுக்கு வந்து நாளுக்கு நாள் வலிமை அடைஞ்சிக்கிட்டே போகுதுன்னா அந்த கிரகம் வந்து தன்னுடைய அந்த ஜாதகருக்கு அந்த வாழ்நாள் முழுவதும் அந்த அந்த கிரகம் எந்த வீட்டுக்கு சொந்தக்காரரோ அந்த வீட்டுக்குரிய பலனை வந்து நல்லா முழுமையாக வந்து கொடுக்கும். இப்போ நீச்சம் அடையுது அப்படின்னா என்ன ஆகும்? நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதனுடைய தரம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்து போகும். பொதுவாக இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து இப்போ தாயை வந்து குறிக்கக்கூடியது சந்திரன், அதே மாதிரி தகப்பனை வந்து குறிக்கக்கூடியது வந்து சூரியன். இப்போ நம்ம பொதுவாக அதாவது நம்ம எந்த கிரகத்தை அந்த கிரகத்துடைய வீட்டு அதிபதிங்கிற அடிப்படையில் எடுக்காமல் தனிப்பட்ட முறையில் சூரியன்னா தகப்பனை குறிக்கும், சந்திரன்னா தாயை குறிக்கும். ஆக இங்கே வந்து சூரியன் வந்து பொதுவாக ஒருத்தருக்கு வந்து உச்சம் அடைஞ்சிருச்சு, அதாவது அவர் பிறந்தது வந்து சித்திரை மாதம் பிறந்திருக்காரு. அப்போ சூரியன் வந்து அந்த நேரம் வந்து மேஷராசியில் இருக்கும். அப்போ உச்சம் அடைஞ்ச ஒரு சூரியன் வந்து அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா பொதுவாக வந்து அது வந்து அந்த அந்த எந்த குழந்தையோ பிறக்குது, அந்த அந்த சூரியன் உச்சமாக இருக்கும்போது பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த தகப்பன் வந்து நல்ல நிலைமையில வந்து இருப்பார். இல்லை அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த தகப்பனுடைய நிலைமை மென்மேலும் வந்து வலுவாகிட்டே போகும். அதே மாதிரி சந்திரன் வந்து உச்சம் அடைகிறது வந்து ரிஷபராசியில, நீச்சம் அடைகிறது வந்து விருச்சிக ராசியில. பொதுவாக ஒரு குழந்தை பிறக்குது, இப்போ ரோஹிணி நட்சத்திரத்துல பிறக்குது, இல்லை கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாவது வாதம் மூணாவது வாதம் நாலாவது வாதத்துல பிறக்குது, இல்லை மிருகசீரிஷம் ஒன்றாவது வாதம் ரெண்டாவது வாதத்துல பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை வந்து ரிஷபராசியில பிறந்திருக்கும். அப்போ ரிஷபராசியில பிறந்த குழந்தைகளுக்கு தாயுடைய ஒரு அதாவது நிலை வந்து சற்றே நல்லா வலுவாகவே இருக்கும். அந்த தாயுடைய பொசிஷன் வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். பொதுவாக சூரியனும் சந்திரனும் உச்சமடைஞ்ச நிலைமையில பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த தாய் தகப்பன் நல்ல நிலைமையில அமைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இல்லை அந்த தாயால தந்தையால அந்த குழந்தைகளுக்கு பல விதமான யோகங்கள் பலன்கள் கிடைக்கும். அதே நேரம் சூரியன் வந்து நீச்சம் அடையுது, இல்லை வந்து சந்திரன் வந்து நீச்சம் அடையுதுன்னா ஏதாவது ஒரு குறைகள் வந்து அந்த தாய் தகப்பனுடைய வாழ்க்கையிலேயோ இல்லை அந்த தாய் தகப்பன் வந்து அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையிலேயோ உங்களுக்கு வந்து அவங்களுடைய செயல்பாடு வந்து ஏதோ ஒரு குறைபாடுகளை வந்து குறிக்கும். ஆக இப்போ நம்ம வந்து ஒரு கிரகத்தை வந்து எடுக்கிறோம். இப்போ ஒருத்தருக்கு வந்து நாலாம் இடம்ங்கிறது அவங்க வாழக்கூடிய வாழ்க்கையை குறிக்கிறது. இப்போ இந்த நாலாம் இடம் உச்சம் அடையுது அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மேன்மையான வாழ்க்கையை வாழ்வாங்க. இப்போ ஒரு நல்ல வசதியான ஒரு பங்களா மாதிரி ஒரு வீடு, நல்ல உடல் நலம், இதை எல்லாமே வந்து உச்சமடைஞ்ச நாலாம் இடம் வந்து குறிக்கும்.
நீச்சம் அடைஞ்ச 4ஆம் இடம் என்ன குறிக்கும்? இவங்களுக்கு வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு அவங்களுக்கு அந்த வாழ்க்கை அவங்க வாழ வாழ வயசாக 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 அவங்களோட உடல் நலம் வந்து அந்த அளவுக்கு நல்ல நிலைமையில வந்து இருக்காது. அதே மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை தரம் அவங்க பெரிய அளவில் பங்களால தங்கியிருந்தாலுமே அந்த வாழ்க்கை தரம் சொல்லிக்கிற மாதிரி வந்து இல்லாமல் போயிடும். அப்போ அந்த தரம் வந்து நாளாக நாளாக வந்து நீச்சம்ங்கிறது வந்து குறைச்சிக்கிட்டே வரும். உச்சம்ங்கிறது நாளாக நாளாக அதை வந்து உயர்த்திக்கிட்டே போகும். ஆனால் அதே நேரம் 6ஆம் இடத்துக்குரிய கிரகம் வந்து நோய்களை குறிக்கக்கூடியது. இப்போ அந்த 6ஆம் இடத்துக்குரிய கிரகம் வந்து உச்சம் அடையுது அப்படின்னா நோயுடைய தாக்கம் வந்து அவங்களுடைய வாழ்க்கை போக போக அவங்க வயசு ஏற ஏற அந்த நோயுடைய தாக்கம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகும். அதே நேரம் 6ஆம் இடத்துக்குரிய கிரகம் வந்து நீச்சம் அடையுது அப்படின்னா அவங்களுக்கு என்னதான் நோய்கள் இருந்தாலும் அந்த நோய்களுடைய தாக்கம் பெரிய அளவுல அவங்கள வந்து தாக்காது. அதாவது இப்ப இங்க வந்து நம்ம 4ஆம் இடம் வந்து உச்சம் அடைஞ்சா நல்லது, அதாவது நல்ல வீட்டுக்குரிய கிரகம் உச்சம் அடைஞ்சா நல்லது. அப்ப நல்ல பலன்கள் அவங்க வயசு ஏற ஏற அவங்களுக்கு நல்ல அந்த வாழ்க்கை வந்து ஒரு நல்ல பாதையில போக ஆரம்பிச்சிடும். அதே நேரம் மோசமான கிரகங்கள் உச்சம் அடைஞ்சா அவங்களுடைய வயசு ஏற ஏற அவங்களுக்கு அந்த கிரகத்துடைய என்ன கெடுதலான பலன்களோ அந்த கெடுதலான பலன்கள் அதிகரிச்சுக்கிட்டே போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இங்க நம்ம ஜாதகத்துல வந்து ஒரு கிரகம் நீச்சம் அடையுது, ஒரு கிரகம் வந்து உச்சம் அடையுதுன்னா அந்த கிரகம் வந்து யாரு? இப்ப சூரியனா, சந்திரனா, செவ்வாயா, இப்ப அவங்களுக்குள்ளே அவங்க ஒவ்வொரு கிரகத்துக்குள்ள காரகத்துவம். ரெண்டாவது அந்த ஜாதகருக்கு அவர் என்ன லக்கணத்தை சேர்ந்தவர், அந்த கிரகம் நீச்சம் அடைஞ்ச கிரகமோ இல்லை உச்சம் அடைஞ்ச கிரகமோ எத்தனாம் வீட்டுக்கு அதிபதி, அந்த அந்த வீட்டு ஆதிபத்தியத்தோட காரகத்துவம், இதனுடைய பலன்கள் ஒன்று வாழ்க்கை அவங்களோட வயசு ஏற ஏற மேம்பட்டுக்கிட்டே போகும் உச்சம் அடைஞ்சா. இல்லை அவங்களுடைய நீச்சம் அடைஞ்சா அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய வயசு ஏற ஏற அது கீழ் நோக்கி பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலையில வந்து உருவாக்கும். இது வந்து ஒரு பொதுவான விளக்கம். இப்ப நம்ம இனி வரக்கூடிய பதிவுகளை நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு லக்கணத்துக்கும் இப்போ ஒரு கிரகம் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு மிதுன லக்கணமாக இருந்து சூரியன் நீச்சம் அடைஞ்சா என்ன பலன்கள், இல்லை மிதுன லக்கணத்துக்கு சூரியன் உச்சம் அடைஞ்சா என்ன பலன்கள், அது மாதிரி ஒவ்வொரு கிரகமும் உச்சம் அடைஞ்சா என்ன பலன், நீச்சம் அடைஞ்சா என்ன பலன்கிறத நாம வரக்கூடிய பதிவுகளை ஒன்னொன்னா நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ மேலும் இது போன்ற நல்ல பதிவுகளை இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.